ஏசப்பா, இந்த ஆஸ்பத்திரியில் இத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் வரும்போது ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. இவங்களை சமாளிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளாவது வர பேஷண்ட் எல்லாருமே ஒரு நல்லவனாக வந்து பார்த்துட்டு என்னை போகிற மாதிரி இருக்கணும். எவனும் என் மைண்டை மாற்றிடக்கூடாது. ம் யாருப்பா பேஷண்ட் நம்பர் ஒன் வாங்க.
ஹல்லேலூயா.
பேஷண்ட் நம்பர் ஒன் வாங்க.
ஹல்லேலூயா. ஐயோ அம்மா வலிக்குதே, எங்க பார்த்தாலும் வலிக்குதே
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
அம்மா.
என்னம்மா என்னம்மா ஆயிடுச்சு உடம்புக்கு?
ஐயோ உடம்பு முடியல டாக்டர்.
நல்லா தானம்மா இருக்கீங்க பார்க்க, என்ன ஆயிடுச்சு உடம்புக்கு, என்ன பிரச்சனை?
நாலு நாளா நான் சாப்பிடல டாக்டர்.
ஏம்மா சாப்பாடு செய்யலையா?
நான் மாடியில இருந்து விழுந்துட்டேன் டாக்டர்.
அப்படியா? விழுந்த இடத்த காட்டுங்க.
அப்படியா? நீ எனக்கு என் கூட வீட்டுக்கு வாடா, நான் உன்னை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் டாக்டர்.
ஏம்மா உடம்புல எங்க விழுந்த இடத்த காட்டுமான்னேம்மா.
நான் கையே டாக்டர்,
கையிலையா? என்ன அது கையா கரலை கட்டையா இவ்வளோ பெருசா இருக்கு?
என் கையே அப்படிதான் டாக்டர்.
சரிம்மா, வீங்கி இருக்க மாதிரி இருக்கு கையெல்லாம். இது ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான்மா தெரியும்.
ஸ்கேன் எடுக்கணுமா டாக்டர்? அப்படின்னா என்ன, நான் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேனே அதெல்லாம்.
ஏம்மா கேன் இல்லைம்மா, ஸ்கேனு.
ஸ்கேனா அப்படின்னா என்ன டாக்டர்?
ஆமாம், அப்படின்னா உன் கையை இந்த இடத்துல படம் பிடிப்பாங்கம்மா, அதை பிடிச்சி உன்கிட்ட தருவாங்க. அதை நீ எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்ல முடியும்.
படம் பிடிச்சி ஃப்ரேம் போட்டு தருவானா?
போட்டு தருவாங்க, இந்தா ஃப்ரேம் போட்டு தருவாங்க, வீட்டில் மாட்டி வச்சுக்க. இந்தா போ
வரேன் டாக்டர். நன்றி டாக்டர்.
போ. கீழ் பக்கத்தில் வார்டு ஃபுல்லாகிடுச்சுன்னு இதெல்லாம் வெளியே சுத்த விட்ருக்காங்க. ஆ நெக்ஸ்ட் பேஷண்ட் வாங்க. வாங்கய்யா உட்காருங்க.
ஐயோ பல்லு வலிக்குது டாக்டர்.
என்னங்கய்யா என்ன ஆயிடுச்சு உடம்புக்கு?
டாக்டர் ஒரு வாரமாக பல்லு ரொம்ப வலிக்குது டாக்டர். ரொம்ப உடம்பு முடியல டாக்டர்.
ஆ அவன் மண்டையிலே முடியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்கான், உனக்கு உடம்புல முடியலன்னு வந்துட்டு இருக்கியா?
டாக்டர் பல்லு ரொம்ப வலிக்குது டாக்டர் ஒரு வாரமாக.
அப்படியா? காட்டுங்க பல்ல காட்டுங்க. என்னையா ஒரே இருட்டா இருக்கு.
டாக்டர் நான் தான் மாஸ்கே கேட்டேன் டாக்டர்.
சரியா சரி, இங்கே வா. பல்லு வலியா உனக்கு? நான் தான் மாஸ்கே போடலையா, நீ போட்டிருக்கியா?
நான் போட்டுக்கிறேன் டாக்டர்.
கழட்டு. ம் காட்டு. ஆ காட்டு.
இல்லையா ஒன்றுமே தெரில. ஆகாட்டியா நல்லா? முன் பல்லு மூணாறு போயிருக்கு, கடவா பல்லு கர்நாடகா போயிருக்கு, ஒன்றுமே தெரியலையா? உன் பல்லு நல்லா தான் இருக்கு.
டாக்டர் ரொம்ப வலிக்குது டாக்டர், ஒரு வாரமா.
ஒரு வாரமாக வலிக்குதா? சரி சரி, நான் ஒரு மருந்து எழுதி தரேன். நான் சொல்கிற டென்டல் நீ போய் பாரு, சரியா?
டாக்டர் மென்டலா?
மென்டல் இல்லடா, டென்டல், பல் மருத்துவர், சரியா? அவர்கிட்ட போய் பாரு.
அப்போதே டாக்டர் நீங்கள் பார்த்தீங்க எனக்கு.
பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசைப்பா, அதை எட்டி பார்த்தேன், ஒன்றும் தெரியல. இந்தா இவரை போய் பார்த்துட்டு வா. Patient number three come.
Doctor doctor
என்னடா ஒரு விதமாக வரான்? உக்கார். என்னப்பா என்ன ஆயிடுச்சு?
ஒரே குளிரா இருக்கு டாக்டர்.
ஏப்பா ஏசி ஆஃப் பண்ணவா?
அது இல்லை டாக்டர், உடம்பு ரொம்ப குளிரா இருக்கு டாக்டர், உடம்பு சரியில்லை டாக்டர்.
ஆ, மழை சீசனுப்பா, அப்படிதான் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஆஸ்பத்திரி வருவ.
அது இல்லை டாக்டர், மூ ரெண்டு நாளாக ஒரே தூக்கமே வர மாட்டேங்குது டாக்டர்.
அப்படியா? ஏன் என்ன பண்ணுது உடம்புக்கு, என்ன ஆயிடுச்சு? ரெண்டு நாளாக படுத்து.
நைட் நைட்லாம் தூங்கவே இல்லை டாக்டர்.
ஏன் நைட்டு தூக்கம் வரலையா? கனவு கெட்ட கெட்ட கனவா வருதா?
கெட்ட கெட்ட கனவா வருது டாக்டர். கனவுல ஜெனி ஆயாலாம் வராங்க டாக்டர்.
சரியா, பகல்ல தூங்க வேண்டியதானே?
பகல்ல தூங்குனா ஜெசி பெரியம்மா வராங்க டாக்டர்.
ஐயோ, இதுக்கு நீ செத்து தொலையலாம்.
டாக்டர் அப்படி மட்டும் சொல்லாதீங்க டாக்டர்.
சரி விடுப்பா, உனக்கு ஒரு நான் மருந்து எழுதி தரேன், இதை போய் நீ வாங்கிட்டு வா, சரியா?
ஆ
சொல்லுங்க. டேய், இன்னும் எழுதவே இல்லைடா, கொடு.
குளிர்ல அவசரப்பட்டுருந்தான்.
உனக்கு இருக்க குழு இருக்கு, இந்தா இதை போய் சாப்பிடு. நெக்ஸ்ட்
ஐயோ
வாங்க வாங்க உக்காரு. என்னங்க என்ன ஆச்சு?
டாக்டர் மூட்டு வலிக்குது டாக்டர்.
எங்கே போய் முட்டினீங்க வலிக்குது?
கால் மூட்டு வலிக்குது டாக்டர் ரொம்ப.
கால் முட்டி வலியா? சரிங்க பார்த்துடலாம்.
டாக்டர் என்ன டாக்டர் அங்க பாக்குறீங்க?
இந்த இங்கே இருக்கான்ல பேசுங்க.
ஐயோ நான் என்னையா பேசுறது, நீ ஏன் பேச?
வாங்க. எங்கே அடிபட்டிருக்கு நீங்க?
என்ன டாக்டர் கால் முடியல டாக்டர், நீங்கள் தலையில பார்த்துட்டு இருக்கீங்க.
கால் முட்டிலையா?
ஏன் டாக்டர் தலையில பார்க்குறீங்க?
இல்லைப்பா, முட்டியிலேருந்து மூளைக்கு ஒரு நரம்பு போகும், அது எதுவும் பாதிக்கப்பட்டுருச்சான்னு பார்த்துட்டு இருக்கேன். காட்டு. ஓகே, முட்டி காட்டுங்க.
வலிக்குதுங்களா?
இல்லை டாக்டர்.
இப்போ
நீங்கள் எத்தனை வந்து தட்டினாலும் வலிக்காது டாக்டர்.
ஏண்டா
ஏன்னா நீங்கள் தட்டி தட்டுறதே மனசில் தானே தட்டுற.
முட்டி இங்கே இருக்கா? இங்கே வையா, ஏன் பின்னாடி பின்னாடி இழுத்துட்டு போற? இங்கே வை. தட்டணுமா?
வேணாம் டாக்டர், மருந்து மருந்து எழுதிட்டு வந்துடுங்க.
மருந்தே கொடுத்துடலாம். இந்தங்கய்யா, காலையில் மூணு வேளை, நைட்டு மூணு வேளை.
சரிங்க டாக்டர்.
நெக்ஸ்ட்.
டாக்டர், ஒரே மண்டை வலியா இருக்கு டாக்டர்.
உட்கார உட்காருப்பா.
மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு டாக்டர்.
ஏ ஏன்ப்பா ஆட்டோ பாம்பு எதுவும் வச்சிருக்கியா மண்டையில்?
இல்லை டாக்டர், மண்டை ரொம்ப பாரமா இருக்கு டாக்டர்.
சரி, கழட்டி கீழே வை, போகும்போது எடுத்துக்க.
டாக்டர், எனக்கு மண்டை வலி போறதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்க டாக்டர்.
அப்போ தெரியுதுல வலியா? இப்போ எந்த வழியா வந்த?
இந்த வழியா வந்தேன் டாக்டர்.
இந்த வழியா போனீங்கன்னா மூணாவது தெருவில் ஒரு டாக்டர் இருப்பார். அவர் தான் மண்டை வலிக்கு பார்ப்பார். அங்கே பார்த்துறியா?
சரி பாருங்க.
மருந்து
எழுதிக்கோங்க. டைலாக் எக்ஸ்ட்ரா டைலாக்லாம் போடணும் டாக்டர்.
நீங்கள் தானே சொன்னீங்க, ஆன் ஸ்டேஜில் என்ன வருதோ அதை தான் பேசுகிறேன்.
சரி சார், ரொம்ப நாளாக இருதயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமோன்னு தோணுது. இதில் இருதயத்தை செக் பண்ணால் கரெக்டாக தோணுது டாக்டர்.
இருதயத்தை செக் பண்ணால் கரெக்ட் ஆயிருமா? நர்ஸ் இருதயம் இங்கே வாங்க, உங்களை செக் பண்ணிட்டாருன்னா உங்கள் பிரச்சனைலாம் சரியாயிடும்.
டாக்டர், என்னோட இதயத்தை சொன்ன டாக்டர்,
இதயம் அப்படி சொல்லுங்கய்யா. இதயத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓட்டை இருக்கும் போல தோணுது டாக்டர்.
எப்படி உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு ஓட்டை இருக்குன்னு?
நீங்கள் தான் சார் சொன்னீங்க. என்ன சார்?
ஓகே, ஒன்றும் இல்லை சார், ஈஸியாக சரி பண்ணிடலாம்.
ஆ சொல்லுங்கள், பரவாயில்ல
இருதய இதயத்தில் ஓட்டை ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை சார், ஈஸியாக சரி பண்ணிடலாம் சார்.
பரவாயில்ல சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச சித்தாள் கொத்தனார் இருக்காங்க.
ஆ
கூப்பிட்டேன்னா கால் கிலோ சிமெண்ட்டு அரை கிலோ ஜல்லி வாங்கி கொடுத்தீங்கன்னா அடைச்சி என்னப்பா சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும்.
டாக்டர், எத்தனை நாளில் ரெடி ஆகும்? அப்போ ஓகே.
உக்காருங்க. நல்ல வேளை அடிக்க வராங்கன்னு பயந்துட்டேன். எத்தனை நாளில் சரியாகும்னு கேட்டேன். ஆ ரெண்டே நாளில் முடிச்சிருவாங்க. பகல் நைட்டுமா வேலை செஞ்சு.
ஆளுங்க கூலிலாம் எப்படி கொடுப்பீங்க?
கூலிலாம் நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ
ஆஸ்பத்திரி இருக்கு, அதை வித்தாவது ஒன்று நான் காப்பாத்துறேன்.
உங்கள் சோத்துக்கு என்ன பண்ண சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க?
பிச்சை எடுக்க வேண்டிதான், பிச்சை எடுக்க வேண்டிதான்.
ஆ
உங்களை மாதிரி பேஷண்ட்டை பாடுபடுறதுக்கு அதையாவது பண்ண வேண்டியது.
என்ன காப்பாற்றுறதுக்கு இவர் பிச்சை எடுக்கிறார்.
போ, thank you. Next. ஆள் கிடைக்காம வந்தவங்களே திருப்பி திருப்பி. சாரி டாக்டர், இவரோட நிலைமை சொல்லணும்னா எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கு. நான் டாக்டர் இல்லைங்க. சரி சாரிங்கய்யா, அவர் வந்து நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. கல்லீரல் காணா போச்சு, மண்ணீரல் மண்ணோட மண்ணாக போச்சு. அப்புறம் என்ன?
உணவு குழாய் இல்லை. ஆக மொத்தத்தில் இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் உயிரோட இருப்பார். அது வரைக்கும் அவரை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஐயா சாரி, அவங்கள என்னால் காப்பாற்ற முடியலைங்க. ஒரு வாரம் உயிரோட இருப்பீங்க, எதனா பண்ணிக்கோங்க. ம்,
டாக்டர், அவன் காதே
காது கேட்காதா? இதில் காது கேட்குன்னு போட்டிருக்கு. நீங்கள் முத்து மாதிரி தானே?
அவன் முல்லை.
அப்படி ஐயா முல்லை மாதிரி. ஆ முல்லை மாதிரியா? தெளிவாக சொல்லியா? நீ வேகமாக சொல்றது என் காதுல வேற மாதிரி விழுவுது.
அவன் பேர் முல்லை மணி.
ஆ ஐயா முல்லை மாதிரி. அவருக்கு தான் காது கேட்காத, ஏன் சார்னு திருப்பி ரிப்ளை பண்ணுறாரு. ஐயா அந்த முல்லை மாதிரியே கூப்பிட்டு போங்க, தயவு செஞ்சு அவரெல்லாம் இங்கே காப்பாற்ற முடியாது, சரிங்களா?
சரி டாக்டர்.
டேய் டேய் கூட்டு போடா, இவனை வச்சு நான் என்னடா பண்ண போறேன், போடா. அவ்வளோதான், thank you. இந்த கருத்து என்ன அப்படின்னா, எந்த டாக்டருமே யாருமே ஒரு சின்ன விஷயம்னாலும் அவ்வளோ சீக்கிரம் மருந்து எழுதி தருவாங்க, இது பண்ணுவாங்களே தவிர சரி பண்ண முடியாது. பெரிய டாக்டர் ஆண்டவர் தான் இருக்கார். அவர்கிட்ட எந்த விதமான நோயினாலும் எதுனாலும் அவர் சரி பண்ண பெரிய டாக்டர் அவர் தான். அதுதான் அதோட கருத்து.
வினோத், நீ ஏன் கழட்டிட்ட? போட்டோ எடுத்திருப்பேன்ல. இதை எப்படி ஸ்டாப் பண்றது?
ஆ இந்த பட்டன்.
இந்த நீயே பண்ணு.